Funnett வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நாம பார்க்க போகிற கலைஞர் திரு டத்தோ RadhaRavi சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். பூட்டு போட்டது தப்புன்னு சொல்கிறீங்க, அதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வாய் பூட்டு போட்டிருக்குன்னு சொல்லுங்கள். உனக்கு கஷ்டம் தம்பி, நீங்கள் நேர நடிகர் சங்கத்திலே இருங்க போதும்னு சொன்னேன். ஜே கே ரித்தீஷ் இருக்கார்ல, அவரை வச்சு தான் எல்லாருமே சென்டரை வச்சு பேசுகிறாங்க.
ஆமாம்.
நான் பார்த்தேன், RadhaRavi சரத்குமார்லாம் நீக்காதீங்க சொன்னால் அவங்க நீக்கிட்டாங்க.
ம்
சரத்குமார் RadhaRavi திருடிட்டாங்க. திருடுவாங்களா? சரத்குமார் சம்பளமே ரெண்டு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய் பாரு, அவர் போய் இதில் போயிட்டு திருடுவாரா? யோசிக்க வேணாம். யாருமே இங்கே தர்மத்துக்கு வரல. யாருக்கு தைரியம் இருக்குது, துணிச்சல் இருக்குது? போராட்டம்ன்றது எத்தனை விதம்னு தெரிஞ்சுக்கணும் Vishal அவர்கள்.
ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருக்க தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக கைமாறி குறிப்பாக ஒரு நாலஞ்சு ஹீரோக்கள் கிட்ட இருக்குன்னு பேசிக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அப்படிலாம் இல்லைங்க. அந்த காலத்துலேருந்தே பியு சின்னப்பா ஐயா காலத்துலேருந்தே தியாகராஜ பாகவதர் ஐயாவுக்கும் அவங்க தான் சூப்பர் ஸ்டார்ஸ். அதுக்கப்புறமா வந்து நடிகர் திலகம், ஜெமினி கணேசன் இப்படி வந்தாங்க, புரட்சி தலைவர் வந்தாங்க, இவங்க சூப்பர் ஸ்டார்ஸ் ஆனாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்புறமா வந்து ரஜினி சார், கமல் சார் வந்தாங்க. அப்புறமா விஜயகாந்த் ஆகட்டும், விஜயகாந்த் விஜய்மா ஆகட்டும், இல்லை சரத் சார் ஆகட்டும், கார்த்திக் பிரபுன்ற ஒரு கிளஸ்டர். இப்போ வந்து விஜய் அஜித்துன்னு வருது. அதுக்கு பிறகு தனுஷ் இருக்கார், சிம்பு இருக்காங்க, அவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வர்றாரு, விஜய் சேதுபதி வர்றாரு. இது சினிமாவில் எப்பயுமே ஹீரோ ஓரியன்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, வடநாட்டில் இல்லை, ஹாலிவுட்டில் கூட இருக்கும். நீங்கள் என்னென்னா இப்போ ப்ளே மிஸ்டி ஃபார் மீ படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஓரியன்ட் சப்ஜெக்ட் இது. லேடி முக்கியமாக இருந்தால் கூட, கிளின்ட் ஈஸ்ட்வுட் டைரக்ஷனாக இருந்தால் கூட ஆம்பளைங்களுக்கு முக்கியத்துவம். குட் பேட் அக்லி என்ன படம் வேணாலும் பாருங்கள், கன்ஸ் ஆஃப் நாவ்ரோன்னு பாருங்கள் இல்லையா?
ஆமாம்
அதனால் ஐ ஸ்டேஷன் ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துட்டு, அதெல்லாம் வந்து ஹீரோ ஓரியன்டேஷன் தான் எல்லா இடத்துலையுமே வருது. ஜாகிஜான் நடித்த படத்தில் கூட ஹீரோ ஓரியன்டேஷன் தான், ப்ரூஸ்லி நடித்த படமும் ஹீரோ ஓரியன்டேஷன் தான்.
ஆ
அதனால் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னு சொல்லாது. அமிதாப் பச்சன் இருக்கார், ஷாருக் கான் இருக்கார், இன்னொரு நிறைய பேர் இருக்காங்கல்ல அங்கே.
கண்டிப்பாக.
அதனால் ஹீரோ ஓரியன்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஹீரோயின் ஓரியன்டேஷன் ஏதாவது ஒரு படம். இப்போ கண்ணகி வந்து லேடி கேரக்டர், அவங்கள பற்றி படம் எடுக்கிறாங்க பூம்புகார். பட் அதில் கூட எஸ்எஸ்ஆர் ஹீரோ ஓரியன்டேஷன் கோவலை. ஆனால் அதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா வசனம் வந்து கலைஞர், அவர் தான் ஹீரோ அதில்.
ஆமாம்.
அதனால் ஹீரோ ஓரியன்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும் கண்ணகி படத்து சப்ஜெக்ட்லேயே.
ஓகே சார், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஹீரோக்கெல்லாம் அதிக சம்பளம் வாங்குறதா நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ப்ரொடியூசர்கள் வந்து ஹீரோஸ் நிறைய சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லவே கூடாது. யாருமே இங்கே தர்மத்துக்கு வரல. இப்போ நான் நடிக்கிறேன்னா நான் வந்து ரொம்ப சம்பளம் ஏற்ற மாட்டேன். ஏற்றுனா என்னை இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஆளை போயிடுவாங்க, அது தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஆனால் ஹீரோஸ் என்னென்னா சேலபிலிட்டி, சேலபிலிட்டி இருக்கும்போது அவங்கள வச்சு தான் வியாபாரம் பண்ணுறோம். அப்படின்னும் போது அவங்களுக்கு தேவையானதை செய்யணும்.
ஏங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க ப்ரொடியூசர்ஸு, ஏன் ஹீரோ கேரவனத்துக்கு முன்னாடி நிறுத்துகிறாங்க? ஷூட்டிங் ஸ்பாட் எங்கே இருக்கோ அது பக்கத்தில் ஏன் நிறுத்துறீங்க? அவர் மட்டும் நடக்கக்கூடாது, மற்றவங்களாம் நடக்கணுமா? அது ஏன்னா சேலபிலிட்டி. அந்த சேலபிலிட்டி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அவர் டைட்டில் போடுறீங்க, நடுவில் போடுங்களேன். சேலபிலிட்டி அவர் பேரை தான் எதிர்பார்ப்பான், பூ போடுவான் ரசிகர்கள், காசு போடுவாங்க. அது சேலபிலிட்டி இருக்கும்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கேயாவது ஹீரோவை இப்போ என்ன புக் பண்ண வராங்க சார், என்னன்னு உதாரணம் சொல்லும் போது உங்களுக்கு தவறாக தெரியும். யார் சேலபிலிட்டியோ அவரை போய் புக் பண்ண வராங்க. புக் பண்ண வரும்போது அவர் வந்து என் சம்பளம் வந்து பத்து கோடி ரூபாய் சார், அதெல்லாம் முடியாதுங்க சொல்லிட்டு வெளியே வர சொல்லுங்கள். வெளியே சொல்லிட்டு வர வேண்டியது தானே. இல்லை சார் ஒரு ஐம்பது லட்ச ரூபா குறைச்சிங்க சார் சொல்கிறாங்கல்ல. இப்போ இவர் புக் பண்ண வரும்போதே இன்னொருத்தர் வந்து அவர் கொடுக்கலன்னா பரவாயில்லைங்க நான் பதினோரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்காங்கல்ல. நம்ம ஒரு ஹீரோ அநியாயமாக சம்பளம் கேட்குறாருன்னு வச்சுங்க, இவர் படத்திலேயே போடக்கூடாதுன்னு ஒரு முடிவை கொண்டாந்து ஒரு ரெண்டு வருஷம் அவருக்கு படம் இல்லாமல் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி வருவார்ல. அதை நீங்கள் செய்ய யாருக்கு தைரியம் இருக்குது, துணிச்சல் இருக்குது? படம் ஓடணுமே. எங்கேயாவது ஆஃபீஸில் போய் நின்று கேட்குறாங்களா யாராவது? இப்போ Vishal ஆகட்டும், Vishal ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவர் தானே, அவரே சொந்த கம்பெனி தானே ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ.
ஏன்னா அவர் சொந்த கம்பெனியில் அவர் சம்பளம் எடுத்துக்கிறாரு.
ம்.
வெளியே போனால் தானே கெட்ட பேர். அது மாதிரி எல்லாருமே இருக்க முடியாதா? அதுக்காக சொல்கிறேன். அதனால் ப்ரொடியூசர்ஸ் வந்து இவங்க அநியாயமாக வாங்குறாங்கன்னு சொல்கிறது தப்பு. அநியாயமாக வாங்காதவங்ககிட்ட போய் போ.
வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு முக்கியத்துவம் த- தர மாதிரியே மேடை நாடகங்களுக்கும் முக்கியத்துவம் தராங்க. ஆனால் நம்ம தமிழகத்தில் ஒய்ஜி மகேந்திரன் சார், கிரேசி மோகன் சார், இவங்க தான் சின்ன சின்ன நாடகங்கள் போட்டுட்ருக்காங்க. இந்த நாடகங்களை அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் சார்?
நீங்கள்
ம்.
தண்ணி தொட்டி வரைக்கும் தான் அது ஆங்கிலத்தில் இருக்குது.
ம்.
You can you can bring the horse, அது மாதிரி சொல்லுவாங்க. தண்ணி தொட்டி வரைக்கும் கூப்பிட்டு வரணும், தண்ணியை குடிக்க வேண்டியது அது. அதனால் நாடகம் இப்போ நல்லா, இப்போ நான் வந்து பாஸ்கி சார் ட்ரூப்பில் நான் நடிக்கிறேன். நாடகம்னு நாடகம் வேறு, அது நல்லா தான் போயிட்டுருக்கு. கிரேசி மோகன் நல்லா தான் போயிட்டுருக்கு, எஸ்வி சேகர் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒய்ஜி மகேந்திரன் எக்ஸலண்ட்டாக போயிட்டுருக்கு. நாடகம் வந்துங்க செத்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறோம்.
ம்.
ஏன்னா நாடகத்தில் நவீன ரத்த கண்ணீரோ நவயுக ரத்த கண்ணீரோ ஏதோ ஒரு பிளாக் ஷீப் குரூப் நடத்துகிறாங்க. எக்ஸலண்ட் ப்ளே போடுறாங்க. நடிப்பு இடிப்பெல்லாம் சின்னதாக பசங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. ஆனால் உதறி தள்ளிடுறாங்க அரசியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே. பட் அதுக்கு ஒரு இடத்துல போட்டுட்டு அடுத்த வாட்டி கொடுக்க மாட்டுறாங்க அங்கே நாடகம். ஏன்? நல்ல கலெக்ஷன் ஆகுது, நாலு லட்சம் ரூபாய் கலெக்ஷன் ஆகுது சில நேரத்தில். பெரிய நாடகங்களுக்கே கிடையாது.
திரும்ப ஏன் அங்கே அனுமதி தர மாட்றாங்க?
இல்லைங்க, அது நான் அதை அரசியல் பேசுன்னு. இப்போ ரத்த கண்ணீர் எனக்கு தர மாட்டாங்க, வாணிமாலில் எனக்கு தர மாட்டாங்க. வாணிமாலில் ஓப்பனாகவே சொன்னாங்க தரமாட்டோம். அதனால் நாடகம் வந்து சாவலைங்க, வெளியூர்லலாம் இருக்குங்க, நல்லபடியாக ஓடிட்டு. நீங்கள் சட்டத்திட்டங்கள்லாம் எப்படி செஞ்சுட்டாங்கன்னா பத்து மணிக்கு மேலே நாடகம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. பத்து மணிக்கு தான் அங்கெல்லாம் இசை நாடகம் ஆரம்பிக்கிறதே பத்து மணிக்கு. தெருக்கூத்து கிடையாதுன்னு சொன்னாங்க, பெரிய போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துக்கு நான் போயிருந்தேன். பத்து மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க போகிறோம், இவங்களே நசுக்கிறாங்க. பட் நீங்கள் கேரளாவிலேயோ கல்கட்டாவிலேயோ போய் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓடுது நாடகம். ஏன்னா அந்த நைட் ஆரம்பிக்கிற நாடகம் நைட் தான் ஆரம்பிக்குது. இங்கே தான் திடீர் திடீர்னு நிறுத்தி போடுறாங்க எல்லாத்தையும்.
ம்.
அது கலெக்டர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்.
கவர்மெண்ட் பாலிசியே நம்ம நாடகத்தை கர்டெயில் பண்ணக்கூடாது, விட்டுறணும். சுதந்திரம் வேணும் பேச்சுக்கு.
ம்.
திருப்பி எங்கள் அப்பா காலத்தில் நாடக தடை சட்டம் கொண்டாந்தாங்க, இப்போ நிறுத்திட்டாங்க. அந்த நாடக தடை சட்டம் கிடையாது. இதை வச்சு பயப்படவே கூடாதுங்க.
ம்.
நம்ம ஒரு நாடகம் போடுவோம், ஆதரிச்சு, அவ்வளோதானே.
ம். நிச்சயமா சார். சார், திரைப்படங்களுக்கு வர விமர்சனங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ வடசென்னையில் பார்த்தீங்கன்னா நிறையா கெட்ட வார்த்தை டயலாக்லாம் பேசியிருப்பாங்க. அந்த அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க நான் சொன்னேன் தப்பாக எடுத்துக்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டேன்.
ம்.
அதில் கெட்ட வார்த்தை நீங்கள் நினைக்கிறீங்க, சென்சாரில் விட்டுருக்கானா இல்லையா?
விட்டுருக்காங்க.
அப்போ சென்சாரில் அலவுடு வேர்ட்ஸ் இதெல்லாம் there is book. சென்சாரில் இந்த வார்த்தை வரக்கூடாது, அதெல்லாம் இல்லாமல் வர வார்த்தைகள் அலவுடுங்க. அதில் சென்சார்காரன் விட்டதுக்கப்புறம் அதெல்லாம் கெட்ட வார்த்தைங்க, இது கெட்ட வார்த்தை நம்மளாம் சொல்லிட்டு இருந்தேன். புரியுதா? படம் நல்லா ஓடிச்சா இல்லையா? சூப்பராக ஓடிச்சு படம். அந்த யதார்த்தத்தை கொண்டு வரணும் இல்லையா?
நிச்சயமா சார்.
யதார்த்தத்தை கொண்டு வந்தால் தாங்க படம். முந்தி மார்வாடி வேஷம் போடுவேன், மார்வாடி வேஷம் போட்டு ஏ இல்லை எனக்கு என்ன சொல்கிறேன்னா இப்படி தான் படத்தில் பேசியிருப்பேன்.
ம். ம்.
அது ஏன்னா அந்த ஆக்சென்ட் வேணும். அது மாதிரி இது அந்த மாதிரி மக்களை வச்சு எடுக்கும்போது அந்த ஆக்சென்ட்டுக்காக சொல்கிற வார்த்தைகள்.
ம்.
அந்த ஆக்சென்ட் இல்லைன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இருக்குல்ல, அதுதான் சொன்னார் வெற்றிமாறன்.
ம்.
அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
நிச்சயம்.
வேறு விட்டுறாங்க.
Okay sir. இப்போது நம்ம தயாரிப்பாளர் சங்க மோதல் பார்த்தீங்கன்னா வலுவாக போய்கிட்டு இருக்கு.
ஆ, சங்கத்துக்கு பூட்டு போட்டிருக்காங்க. பூட்டு போட்டது சரின்னு நினைக்கிறீங்களா?
இது பாருங்க, நீங்கள் பூட்டு போட்டது மட்டும் பேசுகிறீங்க.
ம்.
நான் கூட பார்த்தேன் விவாத மேடையில், பூட்டு போட்டு தப்பு தானே, பூட்டு போட்டு பூட்டு போட்டது தப்புன்னு சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வாய் பூட்டு போட்டிருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
வாய் பூட்டு போடுறதும் தப்பு தானே இல்லையா?
நிச்சயம் சார்.
நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறது கஷ்டங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு தான் சொன்னேன், உனக்கு கஷ்டம் தம்பி, நீங்கள் நேர நடிகர் சங்கத்திலே இருங்க போதும்னு சொன்னேன்.
ம்.
ஜே கே ரித்தீஷ் இருக்கார்ல, அவரை வச்சு தான் எல்லாருமே சென்டராக வச்சு பேசுகிறாங்க.
ஆமாம்.
நான் பார்த்தேன், J K Ritheesh is a producer.
ம். ம்.
இல்லை அவர் இல்லைன்னு இப்போ சொல்கிறாங்க.
ம்.
அவர் எம்பியாக இருந்த பேரோட எடுத்து காமிச்சிருக்காரு.
ம்.
சிவகுமார் என்கிற ஜே கே ரித்தீஷ் தான்.
ஆமாம்.
சென்சாரில் அப்படி தான் வாங்கியிருக்காரு பேர். எனக்கு இருந்தேன் கூட இருக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் ஒரு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நடிகர் சங்கத்தில் வெற்றி பெற்றதுக்கு அவர் ஒரு பெரிய முக்கிய காரணம் இல்லை.
ம்.
அவர் சொல்கிற கருத்து ஏன் ஏற்றுக்கல? அவர் என்ன சொன்னார்? RadhaRavi சரத்குமார்லாம் நீக்காதீங்க சொன்னால் அவர் ஏன் நீக்கிட்டாங்க? எதுக்கு அவரை நீக்கிறீங்க? எஸ் வி சேகர் உங்க கூட இருந்தார், ஏன் அவரை நீக்கிறீங்க? இல்லை சங்கத்தை பற்றி வெளியே தப்பாக பேச, ரோடு அது வந்து பப்ளிக் ரோடுங்க, அது தெரியும் எஸ் வி சேகருக்கு, அதனால அவர் சொல்றாரு. இப்போ கருத்து சுதந்திரம் இருக்கு பாருங்க. எங்ககிட்ட கமிட்டியில் இருந்தார் எஸ் வி சேகர், கேட்டு பாருங்க. நான் செக்ரட்டரி, அவர் கமிட்டியில் இருந்தார். அப்போ அவர் பேசும்போது இந்த கட்டிடத்தை இடித்து கட்டணும்னு அவர் ஒரு ஐடியா கொடுத்தார். அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஐடியாவாக இருக்கலாம். ஆனால் அவர் சொன்னாரா இல்லையா? அந்த கருத்தை ஏ ஏற்றுக்கிட்டு நாங்கள் வேணாம்னு சொல்கிறோம். அவர் சொன்னதை தடுக்கலை யாரும். இங்கே தான் வருது பிரச்சனை. அதில் ஒருத்தர் நடிகர் சொல்கிறாரு, இந்த விக்னேஷ்னு ஒரு ஆக்டர் சொல்கிறாரு, அவர் வேணா மேடையில் கூப்பிடல, அதனால் அவருடைய எண்ணங்களுக்கு அங்கே எந்த உடன்பாடு ஏற்படல, அதனால் அவர் வரல மேடைக்கு. அவர் மேடைக்கு வந்தால் நிறுத்திடுவாங்களா இவங்க? ரித்தீஷ் வந்தா? அதனால தான் அவர் கோவப்படுறாரு. நாடகக்காரங்களை இரநூறு பேர் நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்துறீங்க அவங்கள? RadhaRavi இவங்களையும் சேர்த்து இரநூறு பேர் நிறுத்திட்டாங்க, தூக்கிட்டாங்க மெம்பர்ஸ். எதுக்கு தூக்குறீங்க அவங்கள? அவங்களால சேருங்கன்னு சொல்றாரு. இதுல வந்த பிணக்கம் தான் ரெண்டு பேருக்கும் இதுல பெருசாச்சு.
ம்.
இப்ப பாருங்க, முன் அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை.
ம்.
இது பழமொழிங்க. நீங்க எங்களை பார்த்து சொன்னீங்க, சரத்குமார் RadhaRavi திருடிட்டாங்க.
ம். ம்.
திருடுவாங்களா? சரத்குமார் சம்பளமே ரெண்டு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய் பாரு. அவர் போய் இதில் போயிட்டு திருடுவாரா? யோசிக்க வேணாம்.
நிச்சயமா.
நான் வந்து வெல் ஆஃப் ஃபேமிலிங்க எங்களுது.
நிச்சயம்.
நாங்கள் செல்ஃப் சாட்டிஸ்ஃபைட் ஃபேமிலி. பெரிய ஆள் எம்ஆர் ராதாவுடைய மகன்.
இவ்வளோ பேர் கூட்டமாக சேர்ந்து திட்டினீங்கல்ல எங்களை, இப்போ என்னாச்சு? நீ ஏழு கோடி ரூபாய் திருடினேன்னு சொல்கிறேன். சகோதரர் அமீர் சொல்கிறார், அவர் ஏழு கோடி திருடி இருப்பாருன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்
கரெக்டு. அப்போ நாங்கள் திருடணும்னு சொன்னார் அவர், அதில் உடன்பாடு உண்டா உங்களுக்கு?
ம்
திருப்பி கேட்டால் என்ன வருது? ஏன் அப்போ சொல்லலை இதில் உடன்பாடு இல்லைன்னு?
ம்
அவர் எல்லாமே நியாயமாக ஈக்குவலாக பேசுகிற மாதிரி பேசுகிறார், அதெல்லாம் ஓகே. பட் இருந்தாலும் அமீர்கிட்ட சொல்கிறார், சத்தியம் தேட்டரோட போட்ட அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணது சரத்குமார், not Vishal. இப்போன்னு சொல்கிறேன், Vishal is my good friend. இப்போ கூட எனக்கு ஒரு நல்ல சகோதரன், என்னோட பேசுகிறாரு, என்ன சன் டிவி ப்ரோக்ராம் வரீங்களான்னு கேட்குறா, வரேன்னு சொல்கிறேன். எனக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. பட் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தது இவர் உணரணும். ஓஹோ, இதுதான் நம்ம அக்கப்போரா பேசுனதான் இங்கே வந்து நிற்கிறாருன்னு. நான் உண்மையிலே பார்க்குறது, நான் ஏன் தலையிடாமல் இருக்கிறேன்னா, ரித்தீஷ் இருக்கார், அவங்களாம் இருக்காங்க, அவங்க பார்த்துக்கிறாங்க. அதில் சொல்கிறாங்க, யாரோ மெம்பர் இல்லாதவங்க யாரோ வந்து பூட்டு போட்டாங்க. பத்து பேர் இப்படி சங்கிலி சுற்றும் போது எவனோ ஒருத்தன் வந்து இந்த இருக்குன்னா இப்படி பூட்டுங்கன்னு சொல்லுவான் இல்லையா?
ம் ம் கண்டிப்பாக.
அதை போயிட்டு உடனே அவர் தான் பூட்டினார் அவர் தான் பூட்டினாருன்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் இருந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒருத்தர் யாருமே போய் ஹெல்ப் பண்ணுறதுன்றது ஒன்று இருக்குல்ல.
ஆமாம்,
என் வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னா பத்து பேர் சேர்ந்து தள்ளுறாங்க, இந்த பத்து பேர் தள்ளுனாங்க பத்து பேர் தள்ளுனாங்க நான் சொல்ல முடியும். அது மாதிரி பத்து பேர் ஒரு வண்டி நிற்கிற வண்டியை தள்ளும் போது நிற்கிற அசோசியேஷன் பூட்டு போடும்போது ஒருத்தர் போய் டக்குன்னு போய் போட்டுறாங்க. இதில் ஏன்னா போராட்டம்ன்றது எத்தனை விதம்னு தெரிஞ்சுக்கணும் Vishal அவர்கள். சும்மா இல்லைங்க, அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தால் எவ்வளோ கஷ்டம்னு அவருக்கு தெரியும். இப்போ இது மாதிரி தானே கிள்ளிக்கிறியே சொன்னார்ல.
நிச்சயம்.
எனக்கு அந்த கோபத்தில் நான் கம்முன்னு இருந்தேன். நான் இல்லைன்னா உண்மையிலே போய் சகோதரர் ரித்தீஷ் சாரோட பேசி இதை பேசி சுமூகமாக முடிச்சு தேர்தலை வெய்யி முடிஞ்சு போச்சு. இதுதான் நான் நடிகர் சங்கத்தில் சொன்னேன், முதல்ல தேர்தலை வை அப்புறம் பார்த்துக்கலாம். நான் தேர்தலை வைக்காமல் ஓடலையே நாங்கள் சரத் சார்லாம். ஆனால் நீங்கள் ஜெயிச்சது ஜே கே ரித்தீஷால தான். அது அப்படி இப்படி அப்படி தான் வரும் லைஃப். அதான்
நிச்சயம்.
ஓகே ரைட்டு.
முடிஞ்சு.
சார், இந்த சின்ன திரை எலெக்ஷன் நிற்கிறீங்க, அதை அதை பற்றி எலெக்ஷன் எலெக்ஷன் நிற்க போகிறீங்களா அந்த சின்ன அதை பற்றி?
என்ன
அப்புறம் உங்களால் தான் டப்
வா டைம் அது, வா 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 மணி பன்னெண்டே காலாவது வா.
டப்பிங் யூனியனில் உங்கள் நகை.
ம் சொல்லு.
போலாமா?
சி சின்ன திரையில்
ஆ ஆ சின்னத்திரை எலெக்ஷன் நிற்க போகிறதா சொல்கிறாங்க சார், அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
சின்ன திரையில் நிற்கிற முத முதல்ல சின்னத்திரை சங்கம்னு ஒன்று ஆரம்பித்ததில் நான் தான் முக்கியமானவன். இப்போ நிற்கிறேன். நான் யாரையும் அவங்க குறை இவங்க குறையெல்லாம் சொல்ல தயாராக இல்லை. குறை சொல்லி வருவதற்கு நான் தயாராக இல்லை. அவங்க பத்து படி இழுத்துட்டு வந்திருக்காங்க இந்த சின்ன திரையை. நான் பதினொன்றுலேருந்து இழுக்கிறேன்.
அவ்வளோதான். சிலதை சிலரால் செய்ய முடியும், பலரால் செய்ய முடியாது. அந்த சிலரில் நான் இருக்கேன். ஒருவேளை ஏதாவது நல்லது செய்வேன்னு நம்புகிறாங்க. Will see. God is great. Okay, thank you.
Okay sir, thank you
ம் நிறுத்து.
இல்லை
thank you sir.
நன்றி.
டப்பிங் யூனிட்ல வந்து லேடிஸ் ஒம்பது மணிக்கு போனால் காரில் தான் அனுப்பணும், நீ தான் அந்த வார்த்தை கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
ஆ, இப்போ வந்து டப்பிங் யூனிட்ல வந்து உங்களை பற்றி சிம்மியா கமலம்
ஆடா கிடக்குற நம்ம அதுலேயும் பேசிவிட்டேன். இதில் சின்ன என்ன பெரிய மயிர். போதும் போதும், விடு.
ஆ போதும்
வா வா, அடுத்து வா.
போதும்.
நாகேஷ் கொண்டா.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.